الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسارعوا إلى مغفرة من ربكم وجنة أرضها السماوات والأرض أعدت للمتقين. சூரத்து ஆல இம்ரான். ஆல இம்ரானினுடைய 133வது வசனம். இந்த வசனத்தினுடைய தமிழ் ஆக்கம், தமிழ் தர்ஜுமா: இன்னும் உங்களுடைய இறைவனின் நின்றுமுள்ள இறைவனிடமிருந்து உள்ள மன்னிப்பின் பக்கமும் சொர்க்கத்தின் பக்கமும் நீங்கள் விரைந்து செல்லுங்கள். அதன் விசாலமாகிறது வானங்களும் பூமியுமாகும். பயபக்தியாளர்களுக்காக அது தயார் செய்யப்பட்டுள்ளது என்று அல்லாஹு தாலா இந்த ஆயத்தில் சொல்லித் தருகிறான். சாரியோ இலா மகுஃபிரத்தின் ரப்பிஹிம், அல்லாஹு தாலாவிடத்தில் உள்ள மகுஃபிரத்தின் பக்கம் நீங்கள் விரைந்து செல்லுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். எப்படி மகுஃபிரத்தின் பக்கம் விரைந்து செல்வது? அல்லாஹ்வினுடைய கடமைகளை நிறைவேற்றுவது, அத்தாருல் ஃபராயில் வசலவாத்துல் ஹம்ஸ், அல்லாஹு தாலா சொல்லித்தந்த எல்லா ஃபர்துகளையும் நிறைவேற்றுவது, ஐவேள தொழுகைகளை சரியாக தொழுவது, அதே போன்று அஜிதினாபு நவாஹி, அல்லாஹு தாலா தடுத்த விஷயங்களை விட்டு தவிர்த்து கொள்வது, அல்லாஹ் தாலாவுடைய பாதையில் போர் செய்வது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் அல்லாஹினுடைய மகுஃபிரத்தை பெற்றுத்தரக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது. எனவே இந்த விஷயத்தின் பக்கம் விரைந்து செல்ல வேண்டும் என்று அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தில் கட்டளையிடுகிறான். தொழுகையாக இருக்கட்டும், அல்லது வேறு ஃபர்லான விஷயங்களாக இருக்கட்டும், அல்லது அல்லாஹ் தாலாவினுடைய நவாஹி, அல்லாஹ் தாலா தடுத்த விஷயங்களை விட்டு தவிர்த்து கொள்ளக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், அல்லது அல்லாஹ் தாலாவின் பக்கம் போர் செய்யக்கூடிய அந்த விஷயமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த அல்லாஹ் தாலாவினுடைய மகுஃபிரத்தை வாஜிபாக்கக்கூடிய, அல்லாஹ் தாலாவினுடைய மன்னிப்பை கட்டாயமாக்கக்கூடிய விஷயங்களின் பக்கம் நீங்கள் விரைந்து செல்லுங்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்லித் தருகிறான். ஜன்னத்தின் அர்துக சமாவாத்து வல்லார், அதே போன்று சொர்க்கத்தின் பக்கமும் நீங்கள் விரைந்து செல்லுங்கள். சொர்க்கம் எப்படிப்பட்ட சொர்க்கம் என்றால் வானம் பூமியில் உள்ள இந்த வானத்தின் உள்ள பூமியில் உள்ள அளவு அதனுடைய அளவு என்று அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தில் சொல்லித் தருகிறான். ஜன்னத்தின் அர்துக சமாவாத்து வல்லர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிர்கல் மன்னருக்கு கடிதம் எழுதுகிறார்கள். மன்னரிடம் இஸ்லாத்திற்கு அழைப்பு கொடுத்து இஸ்லாத்தின் பக்கம் அழைத்து இந்த ஹிர்கல் என்று சொல்லக்கூடிய அந்த மன்னருக்கு கடிதம் எழுதுகிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த கடிதத்தில் இந்த மாதிரி ஜன்னத்தின் பக்கம் சொர்க்கத்தின் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள், அப்படின்ற அந்த விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எழுதி அனுப்பி விடுறாங்க. அந்த ஹிருக்கல் மன்னர் பதில் கடிதம் எழுதுகிறார், நீங்க சொர்க்கத்தை பத்தி பேசிட்டீங்க சரி, நரகம் இருக்கு, நரகத்தை பத்தி ஏன் பேசல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹிருக்கல் மன்னர் பதில் கடிதத்தில் எழுதி அனுப்புறார். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சுப்ஹானல்லாஹ், ஐன லைலு இதா ஜாஅ நஹார், சொர்க்கத்தை பத்தி மட்டும் பேசுறீங்களே, நரகத்தை எங்க என்று அந்த ஹிருக்கல் மன்னர் கேள்வி கேட்ட அந்த கேள்விக்கு பதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நரகம் ஒன்று இருக்கிறது, ஆனால் அது அல்லாஹ் தஆலாவினுடைய பார்வைக்கு தான் வெளிச்சம். எப்படி இரவு வந்தால் பகல் போகிறதோ, பகல் வந்தால் இரவு போகிறதோ அப்படின்னா பகல் இல்லைன்னு ஆகாது, இரவு வந்துச்சுன்னா பகல் இல்லைன்னு ஆகாது, பகல் வந்துச்சுன்னா இரவு இல்லைன்னு ஆகாது. அதே மாதிரி தான் சொர்க்கத்தை பற்றி பேசப்பட்டால் நரகமும் இருக்கிறது என்று நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று அந்த ஹிருக்கல் மன்னருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கடிதம் எழுதுகிறார்கள். இதே மாதிரி தான் உமர் ரலியல்லாஹு அவங்களுடைய ஆட்சி காலத்தில் ஒரு 3 யூதர்கள் வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி அல்லாஹ் தாலா சொர்க்கத்தை பற்றி அதிகமாக பேசுறான், நரகம் எங்க வச்சிருக்கிறான் அல்லாஹ் தாலா? அப்பவும் உமர் ரலியல்லாஹு தஆலா இதே பதில் தான் சொல்றாங்க, இரவு வந்துச்சுன்னா பகல் போயிருச்சுன்னா பகல் இல்லைன்னு ஆகாது, அதே மாதிரி தான் நரகம் என்பது ஒன்று இருக்கிறது என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் பதில் கூறினார்கள். அர்லுக சமாவாத்து வல்லர்வு, அந்த சொர்க்கத்தினுடைய விசாலம் எந்த அளவுக்கு விசாலம்னா இந்த பூமியினுடைய வானத்தினுடைய அளவு எவ்வளவோ அதே அளவிற்கு சொர்க்கத்தினுடைய விசாலம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் அல்லாஹ் தஆலாவிடத்தில் சொர்க்கத்தை கேளுங்கள், அதிலும் குறிப்பாக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற சொர்க்கத்தை கேளுங்கள். ஏன்னா அல்லாஹ்வின் அரிசிக்கு கீழே இருக்கிற சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். சொர்க்கம் 7 சொர்க்கம் இருந்தாலும் அல்லாஹ்வினுடைய அரிசிக்கு கீழே இருக்கிற சொர்க்கம் எதுன்னு கேட்டால் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலிருந்து தான் ஆறுகள் எல்லாம் உற்பத்தியாகி மற்ற சொர்க்கங்களுக்கு ஓடுது. மற்ற சொர்க்கங்களை இன்பங்களும் சுகங்களும் கிடைத்தாலும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய சொர்க்கம் வந்து ஆளாக உயர்ந்த சொர்க்கம். அது அல்லாஹ்வினுடைய அரிசிக்கு கீழே இருக்கக்கூடிய சொர்க்கம். அங்கு இருந்து தான் ஆறு உற்பத்தியாகி மற்ற சொர்க்கங்களுக்கு ஓடுகிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தஆலாவிடத்தில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கேட்குமாறு நம்மை ஆர்வமூட்டுவார்கள். இன்னொரு ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இந்த சொர்க்கம் என்பது அல்லாஹ் தஆலா வானத்தில் வைத்திருக்கிறான், நரகம் என்பதை அல்லாஹ் தஆலா பூமிக்கு அடியில் வைத்திருக்கிறான். சொர்க்கம் எல்லா வானங்களுக்கும் மேல் சொர்க்கம் இருக்கிறது, அதே போன்று நரகம் 7 பூமிகளுக்கு கீழ் நரகம் இருக்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லிக் கொடுப்பார்கள். இந்த ஆயத்தை பத்ரினுடைய யுத்த களம், இந்த ஆயத்தை ஓதுறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வசாரி இலா மக்ஃபிரத்தின் ரப்பிக்கும், இந்த விரைந்து வாருங்கள், அல்லாஹ்வினுடைய மக்ஃபிரத்தின் பக்கம் விரைந்து வாருங்கள் அப்படின்ற ஒரு அழைப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் யுத்த களத்தில் நின்று இந்த ஆயத்தை ஓதுறாங்க. இந்த ஆயத்தை ஓதிக்கிட்டே இருக்கும் பொழுது உமைர் இப்னு அன்சாரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி இந்த ஆயத்தை கேட்கிறாங்க. இந்த ஆயத்தை கேட்டோன்னா அல்லாஹ் தஆலா அழைப்பு கொடுத்துட்டான், சொர்க்கத்தின் பக்கமும் மக்ஃபிரத்தின் பக்கமும் அழைப்பு கொடுத்துட்டான், நம்மளுக்கு போர் களத்துல நின்று கொண்டு அந்த சஹாபி சொல்றாங்க.
நமக்கு அல்லாஹ் தஆலா அழைப்பு கொடுத்து விட்டான், நாம் விரைந்து செல்ல வேண்டும், போருக்கு செல்ல வேண்டும். அல்லாஹ் தஆலாவினுடைய மக்ஃபிரத்தின் பக்கமும் சொர்க்கத்தின் பக்கமும் நான் செல்ல வேண்டும். எந்த அளவுக்குன்னா போரின் மூலமாக நான் மக்ஃபிரத்தின் பக்கமும் சொர்க்கத்தின் பக்கமும் நான் செல்ல வேண்டும் என்று அந்த சஹாபி இந்த ஆயத்தை கேட்ட உடனே தான் பேரிச்சம்பழம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அந்த சஹாபி. அப்ப யோசிக்கிறாங்க அந்த சஹாபி, இந்த பேரிச்சம்பழம் சாப்பிட்ற இந்த நேரம் கூட அந்த மகுஃபிரத்தையும் சொர்க்கத்தையும் என்னை விட்டு தூரமாக்கும். இந்த பேரிச்சம்பழம் சாப்பிடணும் இல்லையா, இந்த டைம்ல கூட இது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் லேட் ஆக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் சாப்பிட்டு கொண்டிருந்த தன் கையில் இருந்த பேரிச்சம்பழங்களை தூக்கி எறிந்து விட்டு அந்த சஹாபி போர்க்களத்திற்கு செல்கிறார்கள். உள்ளே சென்று போர் செய்கிறார்கள். ஏராளமான எதிரிகளை வெட்டி வீழ்த்துகிறார்கள். கடைசி அந்த சஹாபி பத்ர் யுத்த களத்தில் ஷஹீதும் ஆகிவிடுகிறார்கள். அல்லாஹ் தஆலா அதைத்தான் சொல்லித் தருகிறான், வசாரி இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும். நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் தஆலாவினுடைய மக்ஃபிரத்தை வாஜிபாக்கக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் முடிந்த அளவிற்கு விரைந்து சென்று அதை நாம் செய்து முடிக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை நமக்கு கட்டளையிடுகிறான். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துகள் சொல்லித்தரக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன். வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.